வந்து தட்டைப்பயிரும் கத்திரிக்காயும் போட்டு புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம் எல்லாத்தையுமே வறுத்துட்டேங்க. வறுத்துட்டு இதெல்லாம் சாறில் போட்டுருவோம். வெங்காயம் போட்டுடலாம். பாருங்க, ஒரு சொலை புளி ஊற வச்சுக்குவோம். 3 தக்காளியும் இதோட போட்டு அரைச்சிட்றேன். போட்டு அரைச்சிட்டு நல்லா எடுத்து வச்சுருக்கேன். தட்டைப்பயிரும் கொஞ்சம் வேக வச்சு வச்சுருக்கேன். ரெண்டும் போட்டு புளிக்குழம்பு வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து கத்திரிக்காய் நறுக்கிட்டு தாளிக்கும் போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். கத்திரிக்காய் 4 நாளாக வதஞ்சி வச்சுருக்கேன், நறுக்கி வச்சுருக்கிறேங்க. தட்டைப்பயிரும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். புளி பாருங்கள், ஒரு சொல்ல ஊற போட்டாச்சு. தேவையான அளவு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ கடுகு போட்டாச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுடலாம். 3 தக்காளி அரைக்கிறதுக்கு போட்டிருக்கேன். 2 தக்காளி நறுக்கு வச்சுருக்கேன். இதை நல்லா எண்ணெயை வச்சு கத்திரிக்காயும் போட்டுருவோம். கத்திரிக்காயும் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கணுங்க. பாருங்க, தேங்காய் சீரகம் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். இதை பாருங்கள், தேவையான அளவு நல்லா இதோட போட்டு நல்லா வதக்கணுங்க. வதக்கிட்டு எல்லாம் மிளகாயெல்லாம் ஊற்றும் போது காமிக்கிறேன். நல்லா எண்ணெயிலே வதக்கணுங்க. எல்லாத்தையும் போட்டுடலாம். காய் வந்து நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சுங்க. இப்போ இதையே எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து தேங்காய் அரைச்சதையும் ஊற்றிடுவோம். அதெல்லாம் புளியை வந்து கரைச்சி, இந்த புளி ஒரு சொல்ல புளியும் கரைச்சி அதோட ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொதிக்கும் போது, கொதித்து இறக்கும் போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன் வீடியோ. ரொம்ப இந்த வாரம் வந்து மூடி வச்சுருவோம். நல்லா கொதிக்கட்டும். கொதித்து இறக்க போகும்போது தட்டைப்பயிரை ஊற்றணும். ஊற்றும் போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். பாருங்க, நல்லா கத்திரிக்காய் வந்து நல்லா கொதிச்சு வருதுங்க. காய் வெந்துருச்சு. இப்போ வந்து தட்டைப்பயிரை போட்டுடலாம். மல்லியும் கருவேப்பிலையும் போட்டுடலாம். போட்டு ஒரு கலரு கலரி விட்டு நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்ச பிறகு இறக்கும் போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். கத்திரிக்காயும் தட்டைப்பயிரும் போட்டு புளிக்குழம்பு நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு இறக்கும் போது உங்களை வீடியோ காமிக்கிறேன். பாருங்க, எண்ணெய் நல்லா சுற்றி பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கொல கொலன்னு வெந்துருச்சுங்க. கத்திரிக்காயும் வெந்துருச்சு, தட்டைப்பயிரும் ரெண்டும் ஒன்றா நல்லா சேர்ந்து சேரும் ஜாதிமா நல்லா இருக்குங்க. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கத்திரிக்காயும் தட்டைப்பயிரும் போட்டு புளிக்குழம்பு வச்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம்.